Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இந்த மாதிரி குளிர் இல்லை மழை பெய்கிற சமயங்களில் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீட்டில் வந்து யாராவதுக்கு சளி இருமல் பிடிச்சிருந்தா கூட நீங்கள் இந்த ரெசிபி வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நல்லா இம்யூனிட்டியை வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா சோள மாவு வச்சு ஹெல்த்தியான சூப் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சூப் ரெசிபியை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதவே ஸ்நாக்ஸாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க.
இது வந்து குழந்தைங்களுக்கு போனை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரியற வரைக்கும் கலந்து விட்டுருங்க, கருகிடக்கூடாது. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக சேர்க்கிறத விட இந்த மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இது கூடவே முட்டைக்கோஸ் இல்லைனா கார்ன் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாகும்போது நம்மளுக்கு காயும் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு காரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும், இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாங்க. சோள மாவு ரெசிபி வந்து வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருந்த சோள மாவு எடுத்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துடும். இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக அதை நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம செகண்ட் சூப் ரெசிபி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மழை சமயத்தில் நம்மளுக்கு வந்து சளி, இருமல் அந்த மாதிரி தொந்தரவு இருந்துச்சுன்னா கூட நம்ம இதை குடிக்கும்போது நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் பூண்டு எடுத்துருக்கேங்க. 15லேருந்து 20 எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறங்காட்டி 15 எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா 20 எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ வந்து 2 துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கேரட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம காய் துருவுறதுல துருவி எடுத்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறங்காட்டி கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறேங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்க்குறேன். இப்போ இது கூடவே நம்ம துருவி வச்சுருந்த இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப அதிகமாக வதக்கக்கூடாதுங்க, அதோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இப்போ அது கூடவே நம்ம துருவின கேரட்டையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை வதக்குனதுக்கப்புறமா இது கூட நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கலந்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இது கூட சேர்த்துடலாம். கலந்துட்டு சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு அடியில் போய் தங்கிரும் மாவு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம இது கூடவே மிளகுத்தூளையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னொரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அதிக நேரம் வந்து கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இது கூட பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டு நம்ம சூடாக வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இம்யூனிட்டி லெவலை கண்டிப்பாக நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்.
இந்த சூப் ரெசிபியும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஹெல்த்தியான ராகி சூப் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது கண்டிப்பாக இந்த சூப் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் பூண்டும் ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டைக்கோஸ் அப்படி இல்லைன்னா பட்டாணி அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ காய் வதங்கினதும் இது கூடவே ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூடவே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கொதிச்சு வரட்டும், இருக்கட்டும். ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு 3லேருந்து 4 நிமிஷம் இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 4 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த ராகி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது கூட வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து நுணுக்கி வச்சுருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். நம்மளுக்கு இன்னுமே ஆறும்போது திக்காயிரு வருங்க. அதனால் இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட பொடியை கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.